இந்த வான்வெளியில ஆய்வு கூடம் இருக்கிறது, விண்வெளியில. அங்க வில்லியம்ஸ்னு ஒரு அம்மா போனவங்க திரும்பி வர முடியல. நாசாவில இருந்து அனுப்புன ராக்கெட்ல கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட நாட்கள் அவங்க அங்க தங்கி இருக்க வேண்டிய அவசியம் வந்துருச்சு. என்னென்னமோ முயற்சி பண்ணி பார்த்தாங்க, வர முடியல. ஒரு தனியார் நிறுவனம் ஒரு தனியார் நிறுவனம் ஸ்பேஸ் எக்ஸ், அவன் இங்க இருந்து ராக்கெட் அனுப்பி அந்த அம்மாவை திரும்ப கூட்டு வந்தான். நானூத்தி மூன்று நாட்கள் இதே போல சீனாவிலிருந்து விண்வெளி ஆராய்ச்சிக்கு சென்றவர் ஆராய்ச்சி நிலையத்துல இவரை அழைத்துக் கொண்டு வர வேண்டிய விண்கலம் டேமேஜ் ஆயிடுச்சு. மேல இருக்கிற கழிவுகளால், டெப்ரிஸ்னால அடிபட்டு அது பாதுகாப்பை இழந்துருச்சு. சீன அரசாங்கம் என்ன செஞ்சது தெரியுமா? எந்த தனியார் நிறுவனத்திட்டையும் போய் கை நீட்டி நிக்கல. வான்வெளியில் இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள் மூலம் சேதமடைந்திருக்கக்கூடிய அந்த ராக்கெட் பழுது பார்க்கப்பட்டு நானூத்தி மூன்று நாட்களுக்கு பிறகு சீனாவுடைய விண்வெளி வீரர் பாதுகாப்பாக தரையில் வந்து இறங்கினார். இது விஞ்ஞானம், இது தொழிலாளி வர்க்க அரசு, இது மார்க்சியம் சொல்லிக் கொடுக்கிறது. உங்க நோக்கம் விண்வெளியே தனியார்ட்ட கொடுத்துடணும். அதனால ஸ்பேஸ் எக்ஸ் அனுப்பி இந்த காரியத்தை செஞ்சது. இதுதாங்க மோதல், இதுதான் மோதல்.